மற்ற சேனல்களில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு வரவேற்பு கிடைத்தாலும் சீரியல் என்றாலே அது sun TV serial தான் என்ற நிலையை தற்பொழுது நீடித்து வருகிறது. எனவே டிஆர்பி அடிப்படையில் முன்னணி இடத்தை பிடிக்கும் சீரியல் நடிகைகளின் சம்பள விவரம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதன்படி அதிக சம்பளம் வாங்கும் sun TV serial நடிகைகளை குறித்து இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதுமிதா. பலரின் விருப்பமான சீரியல்களில் ஒன்றானதுதான் எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியலில் ஜனனி கேரக்டரில் மதுமிதா நடித்து வந்தார். கர்நாடகாவை சேர்ந்த இவர் கன்னட தொலைக்காட்சிகளில் பல சீரியல்களில் நடித்துள்ளார். இந்த சீரியலில் இவர் ரூபாய் 15,000 ரூபாய் சம்பளமாக பெறுகிறார். அடுத்தது சைத்ரா ரெட்டி. சின்னத்திரையில் நெகட்டிவ் ரோலில் நடித்து அனைவரையும் ஈர்த்த சைத்ரா ரெட்டி தற்போது சன் டிவியில் kayal serial மூலம் நடித்து வருகிறார். இந்த சீரியலில் சைத்ரா ரெட்டியின் ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 25,000 ஆகும். அடுத்தது கேப்ரில்லா செல்லஸ். டிக்டாக் மூலம் பிரபலமான கேப்ரில்லா சன் டிவியில் சுந்தரி என்ற சீரியலின் முதன்மை கேரக்டரில் நடித்து வருகிறார். இந்த சீரியலில் இவருடைய ஒரு நாள் சம்பளம் 12,000 ரூபாயாகும். அடுத்தது ஆலியா மானசா. விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியலில் நடித்ததன் மூலம் அனைவரையும் கவர்ந்த ஆலியா மானசா சீரியலில் தனக்கு ஜோடியாக நடித்த சஞ்சுவை திருமணம் செய்து கொண்டார். அவர் இந்த சீரியலில் ஒரு நாளைக்கு ரூபாய் 20,000 சம்பளமாக வாங்குகிறார். அடுத்தது ஸ்ருதிராஜ். சன் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் சீரியலின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் ஸ்ருதிராஜ். பின்னர் ஆபீஸ், அழகு, தாலாட்டு போன்ற பல ஹிட் சீரியல்களில் நடித்துள்ளார். தற்போது ஒளிபரப்பாகி வரும் லக்ஷ்மி சீரியலில் நடித்து வருகிறார். அவர் ஒரு நாளைக்கு ரூபாய் 40,000 சம்பளம் வாங்குகிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.